பாக்கியாவை ரெஸ்டாரண்ட்டை விட்டு போக சொல்கிறாங்க சுதாகர். அப்போ பாக்கியா சொல்கிறாங்க, நான் போகணுன்னா அப்போ இதுக்குள்ளே பணத்தை எனக்கு கொடுங்க அப்படிங்கும்போது, என்ன சம்மந்தி கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம பேசிகிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டை உங்கள் பொண்ணுக்கு தானே எழுதி கொடுத்துருக்கிறீங்க, அப்போ நீங்கள் உங்கள் பொண்ணுக்கிட்ட தான் வாங்கணும். ஆனால் அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ரொம்ப மோசமானவங்க கிடையாது. யாராவது வந்து தன்னுடைய பொண்ணுக்கு வந்து ரெஸ்டாரண்ட் எழுதி கொடுத்துட்டு பணத்தை கேட்பாங்களா அப்படின்னு கேட்கும்போது உடனே பாக்கியா சொல்கிறாங்க, ஆனால் அந்த கேவலமான செயலை நீங்கள் பண்ணுவீங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே சுதாகர் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சம்மந்தி ரொம்ப ஓவராக பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக தானே உங்கள் பையனை வந்து என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறீங்க, அப்போ உங்களோட ஒன்றும் நான் வந்து மோசமானவ கிடையாது, நீங்கள் இவ்வளவு கேவலமானவராக இருப்பீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படிங்கவும் உடனே சுதாகர் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க சம்மந்தி, இதுக்கு மேலே நீங்கள் ஒரு வார்த்தை பேசுறீங்கன்னு வச்சுக்கணுங்களேன், அப்புறமா என்னுடைய சுயரூபத்தை நான் காட்ட வேண்டியது இருக்கும். என்ன இருந்தாலும் சரிதான், உங்கள் பொண்ணு வந்து என் வீட்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறா, அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க அப்படிங்கவும் உடனே பாக்கியா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, ரெஸ்டாரண்ட்டை வேணா நீங்கள் என்கிட்ட இருந்து வாங்கியிருக்கலாம், ஆனால் என் பொண்ணுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்தீங்கன்னா அப்புறமா என்னுடைய சுயரூபத்தை நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லவும் அப்போ சுதாகர் சொல்கிறாங்க, எதுக்கு தேவையில்லாமல் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, எல்லாரும் ஒழுங்கு மரியாதையை இங்கேருந்து போங்க, நான் வந்து ரெஸ்டாரண்ட்டில் நம்மளை ஏன் இஷ்டப்படி நான் யாரை வேலைக்கு சேர்க்கணுமோ நான் அவங்கள தான் சேர்க்க போகிறேன், உங்களுடைய ஆட்கள் எல்லாம் கூட்டிட்டு நீங்கள் வெளியே ஏறுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே பாக்கியா வந்து சோகத்தோடு அவங்க வந்து கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ செல்வி வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அக்கா நீ கவலைப்படாதக்கா, வா நம்ம போகலாம் அப்படிங்கும்போது, எப்படிடி நான் போக முடியும், ஒன்று ஒன்று நான் பார்த்து பார்த்து நான் செஞ்சிருக்கிறேன், அப்படி இருக்கும்போது என்னால் எப்படி போக முடியும், ஒரு வாடகை வீட்டில் இருந்தாலே நம்மளுக்கு வந்து காலி பண்ணி போகும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும், ஆனால் அந்த ரெஸ்டாரண்ட்டில் எல்லாத்தையும் நான் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கிறேன், அப்படி இருக்கும்போது என்னால் இங்கே இருந்து போகிறதுக்கு மனசே வர மாட்டேங்குது அப்படிங்கும்போது வேற என்னக்கா பண்ணுறதுக்கு, நம்ம அங்கேருந்து காலி பண்ணி தான் ஆகணும் வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு செல்வி வந்து பாக்கியாவை வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாக்கியா நேராக வீட்டுக்கு வரவும் அப்போ பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு பாக்கியா, நாளைக்கு நான் வந்து வீட்டுக்கு போகிறேன், கோபி ஃபோன் பண்ணி கூப்பிட்டுட்டே இருக்கிறா அப்படிங்கவும் பாக்கியா வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து உடனே பார்த்தோம்னா எல்லாருமே வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ பாக்கியா வந்து எதுவுமே பேசாமல் இருக்கும்போது, என்னடி நானும் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், எதுவுமே பதில் பேசாமல் இருந்துட்டு இருக்கிற, உனக்கு என்ன இந்த வீட்டில் நான் இருக்கிறது பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்கவும் உடனே வந்து செல்லியன்னு எலின்னு சொல்றாங்க, என்ன பாட்டி நீங்க அம்மா பத்தி இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, அம்மா அப்படிலாம் நினைக்கக்கூடிய ஆளா என்ன அப்படின்னு சொல்லும் போது, அப்ப என்னடா நம்ம பேசிட்டே இருக்கிறோம், அவ எதுவுமே பதில் பேசாம இருக்கிறா அப்படின்னு சொல்லவும் உடனே எழில் கேட்குறாங்க, என்னம்மா ஏதாவது பிரச்சனையா, பிரச்சனைனா சொல்லுங்கம்மா அப்படிங்கும்போது, இல்லடா ஒன்றும் இல்லை, எனக்கு தூக்கமாக வருது, நான் தூங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா அவங்க பாட்டுக்கு போறாங்க. உடனே பாட்டி வந்து ரொம்பவே திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க, நம்ம இவ்வளவு தூரம் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், ஆனா அவ எதுவுமே சொல்லாம பேசாம போறா பாரு அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா அடுத்தது செலினும் எழிலும் வந்து பாக்கியாட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கம்மா அப்படிங்கவும் உடனே பாக்கியா வந்து கதறி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பத்தி இவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க.